சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த 4 பேர் என்னப்பா சொல்லுவாங்க அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடியவங்களா நீங்கள்? அப்போ இந்த பதிவு உங்களுக்குரியது. இப்போ நீங்கள் பெரிய வீடு கட்டி வாழ்ந்தீங்கனாலும் அந்த 4 பேர் நல்லா வாழ்கிறாம்ப்பான்னு சொல்லுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதே மாதிரி சின்ன வீட்டுக்கு போயிட்டா கூட என்னப்பா அப்படி பொழைச்சான், இன்றைக்கி என்ன இப்படி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு அந்த 4 பேர் என்ன சொல்லுவாங்களோன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதே மாதிரி நல்லா படித்து நல்ல முறையாக நம்ம ஒரு வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா, ஓ நல்லா படித்தான்ப்பா, நல்ல வேலையில் இருக்கிறான்ப்பா, நல்லா இருக்கான்னு சொல்லுவான்னு அந்த 4 பேர் சொல்லுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதே மாதிரி வேலையெல்லாம் போய் வீட்டில் வந்து உட்காரும்போது ஐயோ அசிங்கமாகவும் கேவலமாகவும் என்னை நினச்சிருவாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இதே மாதிரி பெரிய லெவலில் கல்யாணம் பண்ணிடுறீங்க அப்படின்னா, ஓ நல்லா பொழைச்சாம்ப்பா, நல்லா கிராண்டாக கல்யாணம் பண்ணிட்டாம்ப்பான்னு அந்த 4 பேர் சொல்லுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதே மாதிரி கல்யாணத்தை ரொம்ப சிம்பிளாக கோயிலில் வச்சு பண்ணிவிட்டு, என்னப்பா ரொம்ப நல்லா பொழைச்சா நீங்கள் கடைசியில் பார்த்தா கல்யாணத்தை வந்து ரொம்ப சிம்பிளாக நடத்துகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்கன்னு அந்த 4 பேர் சொன்னதாக நீங்கள் நினைக்கிறீங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்ம அந்த 4 பேர் என்ன சொல்லிடுவாங்களோ, ஒவ்வொரு நாளும் அதை நல்லா வாழ்ந்தாலும் 4 பேர் சொல்லுவாங்கன்னு நினச்சிக்கிறோம். நம்ம கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் ஐயோ அந்த 4 பேர் என்ன சொல்லுவாங்களோன்னு நினச்சிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ பேசுகிற வாய் பேசிக்கிட்டே தாங்க இருக்கும். அதையே நம்ம நினச்சி நினச்சி நம்ம நகர்ந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மகிட்ட சில நேரங்களில் சந்தோஷம் இருக்கும், சில நேரங்களில் ரொம்ப வருத்தமாக போய் மாட்டிக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் தயவு செய்து அந்த 4 பேர் என்ன சொல்லுவாங்கங்கிற எண்ணத்தில் இல்லாமல் நம்மளுக்கான வேலைகளை நம்மளுக்கு எவ்வளவு தூரம் வசதியாக வாய்ப்பாக நம்மளால் வந்து வச்சு நம்மளுடைய ஒரு வேலைகளை நம்மளால் செய்ய முடியுங்கிறத உணர்ந்து அதன்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் மன மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக இருக்குங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த 4 பேர் என்ன சொல்லிடுவாங்களோ, நம்ம இப்படி இருந்தா ஐயோ அந்த 4 பேர் நம்ம இப்படி போனால் என்ன சொல்லிடுவாங்களோ, இப்படியே அந்த 4 பேரை நீங்கள் நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த 4 பேரை நீங்கள் தான் நினச்சிட்ருக்கிறீங்க. அந்த 4 பேர் யாரும் உங்களை பற்றி நினைக்கிறது இல்லைங்க. இதை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மிக்க நன்றி.